நாவுக்கே அரசர் அவர் நம்மில் மிக உயர்ந்தவர் எண்பது வயதான பெரியவர் இறைவனை பாடி பணிந்து தொண்டு புரிவதில் அவருக்கு நிகர் வேறு எவருமே இல்லை அப்படிப்பட்ட மகான் இவ்வூரில் முகாமிட்டிருக்கிறார் என்றால் அவரை தரிசிக்காமல் செல்வது முறையாமோ அந்த மேதை எங்கு தங்கியிருக்கிறார் என்று அறிந்து வந்தார் நேராக அங்கேயே சென்று நம்முடைய தொண்டன் சிறப்படைய வேண்டும் என்று அவர் திருவடியில் வணங்கி வாழ்த்து பெறலாம் ஆகவே யாரேனும் ஒருவர் ஊருக்குள் சென்று நாவக்கரசை எங்கு தங்கி என்று இடத்தை அறிந்து வாருங்கள் அடியே இங்குதான் இருக்கிறேன் ஐயா இது நாவக்கரசர் ஓசை அல்லவா எங்க இருக்கிறீர்கள் ஒலிமட்ட நானே தானே கேட்கிறது உருவத்தை பார்க்க முடியவில்லையே தங்கள் பல்லக்கு சுமந்து வருபவர்களில் நானும் ஒருவனாக இருக்கிறேன் சிவசிவா இது என்ன அபச்சாரம்